கவிதையை பாருங்க. கவிதை இப்படி கவிதை அடிச்சா எப்படி இருக்கும்? இந்த கவிதையை பாருங்க, பார்த்தீங்களா? கவிதையை பாருங்க, நல்லா இருக்கா? ஆ, இதே மாதிரி கவிதை சூப்பரா இருக்கு. இந்த கவிதையை பார்த்து நான் அப்படியே பூரிச்சிட்டேன்ப்பா. எப்பா இப்படி ஒரு கவிதையை நான் பார்த்ததே கிடையாதுண்ணா வாழ்நாள்ல. இப்படி ஒரு கவிதை நீ என்ன அழகா உட்கார்ந்து என்ன அழகா எழுதியிருக்க அந்த கவிதை. இந்த கவிதை ரொம்ப அற்புதமா இருக்கு. ஏன்னா இந்த கவிதை எல்லாரும் படிச்சு பண்ணுங்க. மௌனா நெரு அறுத்து கிழிச்சு அறுத்தாமா சேத்தா பயிலுலா. கவிதை பாருங்க, கவிதையை பாருங்க.
ஆ நண்பர்களே, ஏன்னா இந்த இடத்துக்கு நான் எப்பவும் வந்துருவேன். இன்னைக்கு காலைல தான் நாலு மணிக்கு தான் வந்தேன். இந்த இடத்த பார்க்கணும். ஏன்னா இந்த இடத்துல நான் வந்தாதான் நான் ஜிபி முத்து என்னைக்குமே பழைய ஜிபி தான் இருக்க முடியும். பழைய பாட்டுல தான் ஏகப்பட்ட தத்துவங்கள் இருக்கு. நம்ம மனிதன் என்னென்ன புத்தியில போறான்னு சொல்லி இந்த பாட்டுல தான் இருக்கு. இந்த பழைய இடத்துல மறக்க முடியாது. அதனாலதான் இந்த இடத்துல வந்து அப்படியே ஒரு வீடியோ போட்டு இருக்கேன் நண்பர்களே. என்னைக்குமே வந்து ஜிபி முத்து மாறாம இருக்குன்னா பழச மறக்காம இருக்கணும். பேப்பர் ரெடி அப்படிதான்.